ஆண்டுடைய வார்த்தை 2 ராஜாக்கள் 4ஆம் அதிகாரம், 2 ராஜாக்கள் 4ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். 2 ராஜாக்கள் 4:7. அவள் போய் தேவனுடைய மனுஷனுக்கு அதை அறிவித்தாள். அப்பொழுது அவன், நீ போய் அந்த எண்ணெயை விற்று உன் கடனை தீர்த்து மீந்ததை கொண்டு நீயும் உன் பிள்ளைகளும் ஜீவனம் பண்ணுங்கள் என்றான். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். நீ போய் அந்த எண்ணெயை விற்று உன் கடனை தீர்த்து மீந்ததை கொண்டு நீயும் உன் பிள்ளைகளும் ஜீவனம் பண்ணுங்கள் என்றான். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இது பழைய ஏற்பாட்டின் நாட்களிலே நடந்த ஒரு சம்பவம். அந்த சம்பவத்திலே அந்த ஸ்திரீக்கு தேவ மனுஷனால் தேவ ஆவியினால் சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை. கர்த்தருக்கு மகிமை எந்த சூழ்நிலையிலே இந்த வார்த்தை சொல்லப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னு சொன்னா, அதில் நீங்கள் அந்த முதல் வசனத்திலிருந்து வாசிக்கும் பொழுது அதுல சொல்லப்பட்டிருக்கிறது, தீர்க்க தரிசிகளுடைய புத்திரரில் ஒருவனுக்கு மனைவியாயிருந்த ஒரு ஸ்திரீ எலிசாவை பார்த்து, உமது அடியானாகிய என் புருஷன் இறந்து போனான், உமது அடியான் கர்த்தருக்கு பயந்து நடந்தான் என்பதை அறிவீர். கடன் கொடுத்தவன் இப்பொழுது என் 2 குமாரரையும் தனக்கு அடிமைகளாக்கி கொள்ள வந்தான் என்றாள். இங்கே ஒரு பயங்கரமான ஒரு சூழ்நிலையிலே தீர்க்கதரிசியை நோக்கி பழைய ஏற்பாட்டின் நாட்களிலே தேவனால் பயன்படுத்தப்பட்ட தீர்க்கதரிசிகளிடத்திலே பிரச்சனைகள் போராட்டங்கள் என்று சொன்னால் கடந்து போவார்கள். அப்படிப்பட்ட நாட்களில ஒரு தீர்க்கதரிசியினுடைய புத்திரர்ல ஒருத்தருக்கு மனைவியாயிருந்தவள் இப்பொழுது அவளுடைய கணவன் மரித்து போனான். அப்படிப்பட்ட சூழ்நிலையில அவள் எலிசாவினிடத்திலே ஓடி வருகிறான். ஓடி வந்தவள் அங்கே போய் ஒரு காரியத்தை சொல்றா. என்ன சொல்றா? உமது அடியானாகிய என் புருஷன் இறந்து போனான், உமது அடியான் கர்த்தருக்கு பயந்து நடந்தான் என்பதை அறிவீர் அப்படின்னு சொல்லி சொல்றான். இவ கண்டிப்பாக இந்த தீர்க்கதரிசியின் புத்திரர் கர்த்தருக்கு பயந்து நடந்தவதை நீரே அறிவீர் அப்படின்னு சொல்லி, அதாவது எலிசாவுக்கு நல்லா தெரியும் அவர் யாருன்னு, அவர் எப்படி நடந்துகிட்டாருன்றதையும் சொல்றாரு. அறிவீர் அப்படின்னு சொல்லிட்டு அப்ப சொல்றா, கடன் கொடுத்தவன் இப்பொழுது என் 2 குமாரரையும் தனக்கு அடிமைகளாக்கி கொள்ள வந்தான் என்றார். வேதம் சொல்லுகிறது, கடன் வாங்கினவன் கடன் கொடுத்தவனுக்கு அடிமை என்று சொல்லி. இங்கே கடன் கொடுத்தவன் தீர்க்கதரிசியினுடைய பிள்ளைகளை அடிமைகளாக்குவதற்காக வருகிறான். அந்த வேளையில் தான் இவள் நேரடியாக தீர்க்கதரிசியின் இடத்துல ஓடி வருகிறாள்.
அப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் அப்பொழுது எலிசா அவளை பார்த்து கேட்கிறார். எலிசா அவளை நோக்கி, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்றார். நான் உனக்கு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்கிறார். உடனே அங்கே பதில் வருகிறது, வீட்டில் உன்னிடத்தில் என்ன இருக்கிறது சொல் என்றான். அதோடு நிறுத்தாம அடுத்த ஒரு காரியத்தை சொல்ற, வீட்டுல உங்ககிட்ட என்ன இருக்குன்னு சொல்லு அப்படின்னு சொல்லுகிறான். அதற்கு அவள், ஒரு குடம் எண்ணெய் அல்லாமல் உமது அடியாளுடைய வீட்டில வேறொன்றும் இல்லை என்றான். அவளுடைய வாழ்க்கையில தான் வீட்டுல என்ன இருக்கு அப்படின்னு கேட்டா அவள் கடைசியா சொல்றா, என் வீட்டுல ஒரு குடம் எண்ணெய் மாத்திரம் இருக்கிறது என்று சொல்லி அவள் சொல்லுகிறாள். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இவளுடைய குடும்பத்துடைய சூழ்நிலையோ கடன்பட்ட சூழ்நிலை, கடன்காரன் கடன் கொடுத்தவன் இப்பொழுது அடிமையாக்க வந்துவிட்டான். ஆனால் இந்த நேரத்துல தாங்கிட்ட இருக்கிற ஒரே ஒரு குடம் எண்ணெய் மாத்திரம் இருக்கிறது. எலிசா கேட்கிறார், உன்கிட்ட என்னமா இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அப்பொழுது அவள் சொல்லுகிறார், என்கிட்ட ஒரே ஒரு குடம் எண்ணெய் மாத்திரம் இருக்கிறது, வேற ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்பொழுது அவன், நீ போய் உன்னுடைய அயல் வீட்டுக்காரர் எல்லாரிடத்திலும் அநேக வெறும் பாத்திரங்களை கேட்டு வாங்கி உள்ளே போய் உன் பிள்ளைகளுடன் உள்ளே நின்று கதவை பூட்டி அந்த பாத்திரங்கள் எல்லாவற்றிலும் வார்த்து நிறைந்ததை ஒரு பக்கத்திலே வை என்றான். அவள் அவனிடத்திலிருந்து போய் தன் பிள்ளைகளுடன் கதவை பூட்டி கொண்டு இவர்கள் பாத்திரங்களை அவளிடத்திலே கொடுக்க அவள் அவைகளில் வார்த்தாள் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். எலிசா கிட்ட வந்த உடனே அந்த எண்ணெய் ஒரு குடம் தான் இருக்குன்னு உண்மையா கேட்ட உடனே கேட்டதை சொல்றா, என்கிட்ட ஒரே ஒரு குடம் எண்ணெய் மாத்திரம் இருக்குன்னு சொல்லி சொன்ன உடனே எலிசா சொல்ற, நீ உடனே போய் உன் அயல் வீட்டுக்காரர், உன் சுத்தி இருக்கிற வீட்டுக்காரங்கிட்ட எல்லாம் பாத்திரத்தை வாங்கு, எல்லாருடையும் பாத்திரத்தை வாங்கி உன் பிள்ளைகளோட உன் வீட்டுக்குள்ள பூந்து நீ அந்த பாத்திரங்கள் வெறும் பாத்திரங்கள்ல உன் பாத்திரத்துல இருக்கிற எண்ணெய் இருக்கு இல்லையா, அந்த எண்ணெயை நீ வார்க்க வேண்டும் என்று சொல்லி சொல்லுகிறார். அதுல ஊத்த வேண்டும் என்று சொல்லி சொல்லுகிறார். அப்போ எல்லாம் நிறைஞ்ச உடனே நீ அதை என்னன்னா ஒரு பக்கத்துல வை என்றான். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அங்க அதுல பார்க்கிறோம், அவள் அவனிடத்திலிருந்து போய் தன் பிள்ளைகளுடனே கதவை பூட்டி கொண்டு இவர்கள் பாத்திரங்களை அவளிடத்தில் கொடுக்க அவள் அவைகளில் வார்த்தாள். அந்த பாத்திரங்கள் நிறைந்த பின் அவள் தன் மகன் ஒருவனை நோக்கி, இன்னும் ஒரு பாத்திரம் கொண்டு வா என்றாள். அதற்கு அவன், வேறே பாத்திரம் இல்லை என்றான். அப்பொழுது எண்ணெய் நின்று போயிற்று. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அவ ஊத்திக்கிட்டே இருக்கிறா, சுற்றி வாங்கி வைத்திருந்த பாத்திரங்கள் எல்லாம் நிரம்ப தொடங்குகிறது. எல்லாம் நிரம்பிருச்சு, இப்ப பாத்திரம் இல்லை. ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கங்க, நமக்கு சில நேரம் சொல்லப்படுகிற காரியங்கள் ஒரு இதெல்லாம் ஒரு இதுல என்ன நடக்க போகுது, இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு சொல்லி சில நேரங்கள்ல நமக்கே சந்தேகம் வரும். சிலது பைத்தியக்காரத்தனத்தை போல தெரியும். ஆனால் இங்கு எலிசா சொல்றாரு, சொன்ன வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்படுகிறா பாருங்க. போய் எல்லார்ட்டையும் சுத்தி இருக்கிறவங்ககிட்ட எல்லாம் ஏற்கனவே இவள் கடன் விட்டு கடன்காரன் வந்து எல்லாத்தையும் பிடிச்சிட்டு போலான்ற சூழ்நிலை இருக்கிறான். இப்போ நம்ம இப்ப என்ன செய்வோம்னா, பொதுவாகவே உடனே சாக்கு சொல்ல ஆரம்பிப்போம். ஒரு காரியத்தை நெருக்கத்தின் மத்தியில ஒரு வேலையை சொன்னோம்னு சொன்னா, எங்களெல்லாம் நம்பி தரமாட்டாங்கங்க, எங்களை நம்பியெல்லாம் அவங்கெல்லாம் பாத்திரம் கொடுக்க மாட்டாங்கங்க. நம்மளை அதாவது எல்லா விஷயத்திலும் இப்படிதான். இப்போ ஊழியத்துக்கே வச்சுக்கோங்களேன், ஒரு நீங்க ஜனங்களை மற்றவங்களுக்கு இயேசுவை பத்தி சொல்லுங்க, நீங்க அவங்கள வந்து இந்த மாதிரி கூடுகைகளுக்கு நீங்க அழைத்து போங்க வாங்க அப்படின்லாம் நம்ம சொன்னோம்னு சொன்னா, நாங்கெல்லாம் கூப்பிட்டு அவங்க வரமாட்டாங்கங்க அப்படின்னு உடனே இவங்க முந்திக்குவாங்க. இவங்க என்னமோ இவங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சு டக்குன்னு சொல்லுவாங்க. இது வந்து பொதுவா நம்முடைய வாயில வரக்கூடிய அப்படி அல்ல. ஒரு நிமிஷம் இவளுடைய வாழ்க்கையை யோசித்து பாருங்க. இவள் என்ன செய்கிறாள்? ஏற்கனவே இவ கடன் பிரச்சனையில, இந்த கடனுக்கு மத்தியில இவள் போய் பாத்திரத்தை கேட்டா கொடுப்பாங்களா, இவட்ட கொடுத்தா வித்து காசு ஆக்கிடுவான்னு, அல்லது கடனுக்காக நம்ம பாத்திரத்தை கொடுத்துருவான்னு நினைக்க மாட்டாங்களா? ஆனால் அவள் பாருங்க, தீர்க்கதரிசி சொன்ன உடனே அதை செய்யறா. நம்ம செய்ய வேண்டும். நம்ம சூழ்நிலைகளை பார்த்து சில நேரம் அமைதியாகி விடுகிறோம். ஒரு முறை ஒரு கடைக்கு ஒரு பார்த்தீங்கன்னு சொன்னா, கர்த்தர் நல்லவர், இந்த வார்த்தைகள் செயல்படுகிறதை குறித்து சொல்லுகிறேன். மிகுந்த கடன் ஆயிட்டாங்க. அவங்க கடன் வாங்கினதுனால அவங்க நல்ல வியாபாரம் ஓடிக்கொண்டிருந்த கடையில ஒன்றும் இல்லை, வியாபாரம் இல்லை, எந்த பொருளும் இல்லை இல்லைன்னே சொல்ற மாதிரி இருந்த அந்த கடைக்கு போயிருக்கும் பொழுது ஒரு சில பொருட்கள் மாத்திரம் இருந்தது. அப்படிதான் சில உள்ளவைகளை கொண்டே உன் கடனை அடைக்க உதவி செய்வேன். எலிசாவின் நாட்கள் நடந்தது இன்றைக்கும் நடக்கும் என்று சொன்னார். அப்ப எப்படிங்க அது வர பொருள்கள்லாம் கொடுக்கறதுக்கே உண்மை இல்லையேன்னு சொல்லிட்டு இருக்கிறதுக்கு தான் வியாபாரம் நடக்கும். உங்ககிட்ட எவ்வளவு பொருள் இருக்கோ அவ்வளோக்கு மட்டும் வரும். வரக்கூடிய ஆள் இல்லாத பொருளுக்கு வரமாட்டாங்க. இருக்கிற பொருளை விற்று விற்று நீங்க உங்க பொருளை பெருக்குங்கள் என்று சொல்லி அன்றைக்கு ஜெபித்து விட்டது. அந்த ஜெபம் முடிஞ்ச உடனே அவங்க கடையில என்ன பொருள் இருக்கோ அந்த பொருள் வாங்குவதற்கு ஆட்கள் வர ஆரம்பித்தார்கள். கர்த்தர் நான் கண்ணார நின்று கண்ட காரியங்கள். அப்பொழுது பாருங்கள், அந்த கொஞ்சம் கொஞ்சம் பணத்துல உடனே அடுத்த பொருட்களை வாங்கி வந்து வைக்க ஆரம்பித்தார்கள். ஒரு வாரத்துல கொஞ்சம் அப்படியே சரக்கு ஏறின உடனே அங்கே வேறு ஒருவர் வேகம் அந்த அதாவது மொத்தமாக கொடுக்கக்கூடியவர் அந்த அந்த அதாவது என்ன சொன்னா கடைக்கு பொருட்களை விநியோகம் படக்கூடியவங்க வந்து அவங்க உடனே ஒருவர் 50 மூட்டை அரிசியை அவர் கொடுக்கிறார். அந்த அரிசி நிறைய வந்தவொடனே இன்னொரு காரர் வந்து நீங்க ஒரு பில் டு பில் எனக்கு கொடுங்கன்னு சொல்லி பொருட்களை இறக்கி கொடுக்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இன்றைக்கு வரை அவர்கள் மிக ஆசீர்வாதமாக அவர்கள் அந்த கடை இன்னைக்கும் நிறைவாக இருக்கிறது, நல்ல ஆசீர்வாதமாக இருக்கிறார்கள். ஏன்னு சொல்லி சொன்னா அவங்க கேட்டாங்க, அது எப்படி நடக்குங்க, இவங்க ஒன்று கடையில் ஒண்ணுமே இல்லைன்னு. கர்த்தருடைய வார்த்தை, கர்த்தர் சொல்லும் போது கீழ்ப்படிவு, கர்த்தர் அற்புதங்களை செய்ய வல்லவர், செய்வார். இங்கே பாருங்க, அதுதான் நடக்குது. இங்க என்ன நடக்குது? இங்க அவள் உடனடியாக கீழ்ப்படுகிறா பாருங்க. அது எப்படி நடக்கும்னு சொல்லி கேட்காம இவள் நேரடியாக போகிறாள். போய் எல்லா பாத்திரத்தையும், எவ்வளோ பாத்திரம் கிடைச்சதோ அத்தனை பாத்திரத்தையும் வாங்குறா. வாங்கிட்டு அவர் சொன்னபடியே தம் பிள்ளைகளோடு கூட அறை கதவை பூட்டி கொண்டு உள்ளே அவளிடத்தில் இருக்கிறதை வார்க்கிறதை பார்க்கிறோம். இருக்கிறதை கொண்டு அதை பெருகச் செய்கிற தேவன் என்ன இருக்கிறதோ அன்னைக்கு கேட்கிறார், ஆண்டவர் கேட்கிறார், உங்ககிட்ட எத்தனை அப்பம் எத்தனை மீன் இருக்குன்னு கேட்கிறார். 5 அப்பமும் 2 மீன்களும் இருக்கிறது என்று சொல்லி கொடுத்தார்கள். அதை தேவனுடைய கரத்திலே கொடுத்த பொழுது கர்த்தர் அதை ஆசீர்வதித்தார். 5000 பேருக்கும் அதிகமான நபர்களுக்கு அதை நிறைவாய் கொடுத்து. அதே போல இந்த இடத்துல இவள் கடன் பிரச்சனையில் இருக்கிறா, அடிமைத்தனத்துக்கு மத்தியில் இருக்கிறா. ஆனால் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து போய் அந்த பாத்திரங்களை வாங்கி கொண்டு வருகிறதை பார்க்கிறோம். நாமும் கூட நமக்கு ஆண்டவர் கிருபை கொடுத்திருக்கிறார், ரட்சிப்பை கொடுத்திருக்கிறார். மற்றவர்களுக்கு நமதை வார்க்கிற மற்ற பாத்திரங்களுக்கு வார்க்கலாய் நாம் மாற வேண்டும். இங்கே அதை செஞ்ச உடனே என்ன நடக்குது பாருங்க. இப்பொழுது அவள் வச்சுட்டு வை என்று சொன்னார், அதோட நிறுத்திட்டார்ன உடனே அவளும் நிறைஞ்ச உடனே வச்சுட்டு என்ன பண்றா, நேரா தீர்க்கதரிசிட்ட வருகிறா. அப்பொழுது அதுல பார்க்கிறோம், 7வது வசனத்திலே வாசிக்கிறோம், அவள் போய் தேவனுடைய மனுஷனுக்கு அதை அறிவித்தாள். அப்பொழுது அவன், நீ போய் அந்த எண்ணெயை விற்று உன் கடனை தீர்த்து மீந்ததை கொண்டு நீயும் உன் பிள்ளைகளும் ஜீவனம் பண்ணுங்கள் என்றான். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அப்போ நீ போய் என்ன பண்ண அப்படின்னா, இப்போ வாங்குற, அதாவது இந்த எண்ணெய் கூட நிறையிற வர தான் தேவனுடைய ஆலோசனை. சிலருக்கு பாருங்க, ஒரு ஆசீர்வாதம் வர்ற வர அப்படியே வந்து ஆண்டவர் வாங்க, இல்லை ஒரு தொழிலே இல்லாம உட்கார்ந்துருந்தாங்கன்னு சொன்ன, நான் பொதுவாய் கண்டவைகளை சொல்கிறேன். ஏன் நிறைய பேருடைய பிளாக் ஸ்லைடர் அதுவரை ஆண்டவருடைய வார்த்தைகளுக்கு ஆலோசனைகளுக்கு இடம் கொடுப்பாங்க. அந்த நிறைவு வந்த உடனே இதுக்கப்புறம் யாருகிட்ட கேட்கணும், இதுக்கப்புறம் நான் எதுக்கு, அதுக்கப்புறம் நான் எதுக்கு சர்ச்சுக்கு போகணும், அதுக்கப்புறம் நான் எதுக்கு ஜெபம் பண்ணணும், எனக்கு தான் எல்லாம் நிறைவா இருக்கே. ஒண்ணும் இல்லாத போது தேவ சமூகத்துக்கு வந்தோம், இப்ப நிறைவா கொடுத்திருக்கிறார். கொடுத்திருக்க பொழுதும் அதற்கும் தேவனிடத்திலே கேட்க வேண்டும். இங்க பாருங்க, தேவ மனுஷனிடத்துல போய் கேட்கிறார், இப்ப இதை வச்சு நான் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை போய் நேரா சொல்ற. அவள் போய் தேவ மனுஷனுக்கு அதை அறிவித்தாள், இந்த மாதிரி நிறைஞ்சிருச்சு அப்படின்னு சொன்ன உடனே இப்பொழுது தேவ மனுஷன் தேவனுடைய ஆவினாலே சொல்லுகிறார், அப்பொழுது அவன், நீ போய் அந்த எண்ணெயை விற்று. அதுக்கு முன்னாடி விற்கல. ஏன்னு சொன்னா என்ன என்ன செய்ய சொன்னாரோ அதை நான் செஞ்சிருக்கிறேன், இப்ப நிறைஞ்சிருச்சு, என்ன பண்றதுன்னு தெரியல.
நேரடியாக தேவ மனுஷனிடத்திலே வருகிறாள். கொடுக்கப்பட்டது அவளா கூட யோசிச்சிருக்கலாம், பேசாம எண்ணெய் வித்து நம்ம கடன் அடைச்சிடலாமே அப்படின்னு நினைச்சிருக்கலாம், அல்லது எண்ணெய் எல்லாருக்கும் கொடுத்துடலாமே நினைச்சிருக்கலாம். இல்ல, நேரடியாக தேவனுடைய சமூகத்தை ஏன்னா அன்றைய காலகட்டங்கள் அப்படிதான். ஆகவே இன்றைக்கும் நமக்கு ஆண்டவர் கொடுக்கும் போது அதை தேவ சமூகத்துல வச்சு ஆண்டவர் இதை நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்க வேண்டும். நிறைவு வந்த உடனே தான் இஷ்டத்துக்கு எல்லாத்தையும் செய்கிற காரியங்களை இன்றைக்கு பார்க்கிறோம். அப்படி அல்ல, தேவ சமூகத்திலே அவள் கேட்கிறாள். கேட்ட மாத்திரத்துல என்ன நடக்கிறது பாருங்கள். அப்பொழுது எலிசா சொல்லுகிறார், இதை நீ விற்று உன் கடனை நீ அடைச்சிரு, மிச்சம் இருக்கிறத வச்சு நீயும் உன் பிள்ளைகளும் உங்களுடைய வாழ்க்கையை நடத்துங்கள் என்று சொன்னார். கர்த்தர் மகிமை உண்டாகட்டும். இன்றைக்கும் கூட உங்களுடைய வாழ்க்கையில கடனுக்கு மத்தியில நெருக்கத்துக்கு மத்தியில இருப்பீங்கன்னு சொன்னா கர்த்தர் உங்கள் சூழ்நிலைகளை மாற்ற வல்லவர். கர்த்தர் உங்களுடைய நிலைகளை மாற்ற வல்லவர். உங்ககிட்ட என்ன இருக்கிறதோ அதை கொண்டே உன்னை ஆசீர்வதிக்க வல்லவர். உன்னுடைய ஆசீர்வாதங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்க வல்லவர். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். தேவ சமூகத்துல நம்மை நாம் அர்ப்பணிப்போம். என்ன குறைவுகளோடு இருந்தாலும் அதை நிறைவாக்க வல்லவர்.